வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி கன்னிகாதேவி காலனி கிராமத்திற்குள் வந்த 4 கரடிகளை நாய் குரைத்து துரத்தியதால் வரிசையாக வனப்பகுதிக்குள் சென்றன. கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் கரடிகளின் நடமாட்டம் கணிசமாக அதிகரித்து வருகிறது. உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியிலிருந்து வெளியே வரும் கரடிகள் அவ்வப்பொழுது குடியிருப்பு பகுதிகளிலும் புகுந்து விடுகின்றன. இந்நிலையில் கோத்தகிரி அருகே உள்ள கன்னிகாதேவி காலனி கிராமத்தில் இன்று காலை 10 மணிக்கு 4 கரடிகள் உலா வந்தன. கரடிகள் நீண்ட நேரமாக கிராம பகுதிக்குள் சுற்றித் திரிந்தபோது கிராம பகுதியில் உள்ள வளர்ப்பு நாய் கரடியை பார்த்து குரைத்து துரத்தியது. நாயை பார்த்த கரடிகள் ஒத்தையடி பாதை வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக சென்றது. இதனை கண்ட கிராம மக்கள் சற்று தொலைவிலேயே அக்கிராம மக்கள் பாதுகாப்பாக நின்று கொண்டு தங்களது செல்போனில் கரடிகளை வீடியோ எடுத்துள்ளனர். மேலும் இந்த கரடிகள் அக்கிராம மக்கள் யாராவது தாக்கும் முன் வனத்துறையினர் கரடிகளை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விடுவிக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.